Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Chennai அருகே 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள 320 கிலோ கஞ்சாவை நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்ற போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க தற்பொழுது கேட்கலாம். வினோத், சொல்லுங்க, சென்னையில கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள 320 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரால். விவரங்கள் என்ன விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. காரனுடையா டோல் பிளாசா அருகே 2 கோடி மதிப்புள்ள 320 கிலோ கஞ்சா பறிமுதல் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் போதைப்பொருள் இல்லாத இந்தியா நசா முக்த் பாரத் என்ற தொலைநோக்கு பார்வையின்படியும் மத்திய உள்துறை அமைச்சரின் வழிகாட்டுதலின்படியும் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மண்டலம் சென்னை அதிகாரிகள் வெற்றிகரமான நடவடிக்கையை மேற்கொண்டு சுமார் 2 கோடி சர்வதேச மதிப்புடைய 320 கிலோ கஞ்சா பறிமுதல் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 12ஆம் தேதி அன்று கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சென்னை அதிகாரிகள் காரனுடையா டோல் பிளாசா அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது அசோக் லேலாண்ட் பயோடெஸ் என்ற வாகனத்தில் கஞ்சா என்பது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. வாகனத்தை முழுவதுமாக சோதனை என்பது மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்போது ரகசியமாக அமைக்கப்பட்டிருந்த பெட்டிக்குள் 150 பண்டல்கள் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதில் 320 கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதன் சர்வதேச மதிப்பு 2 கோடி ரூபாய் எனவும் தரப்பு NCB தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே சமயம் அந்த வாகனத்தை ஓட்டி வந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முதற்கட்ட விசாரணையில் ஆந்திராவில் இருந்து கஞ்சா எடுத்து வந்து தமிழ்நாட்டில் விநியோகம் செய்து வந்தது விசாரணையிலும் தெரிய வந்திருக்கிறது. இந்த கஞ்சா கடத்தலுக்கு போலி நம்பர் பிளேட் மற்றும் போலி பாஸ்டாக் ஏற்பாடு செய்ததாக கூறி மேலும் ஒரு நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிரடி சோதனையால் 320 கிலோ கஞ்சா என்பது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ரம்யா.
சென்னை அருகே 2 கோடி ரூபாய் மதிப்புடைய 320 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.